Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் நேரு. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகனோட பிளேலிஸ்ட்டில் போய் இருக்க suggested movies, old is gold, ஒரு பார்வைங்கிற வெரைட்டி ஆஃப் செக்ஷன்ஸில் இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸை போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போவோம். இந்த படத்தில் கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு யாரோ ஒருத்தனால பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறா. அந்த பொண்ணு கண்ணு தெரியாதனால யாருங்கிறத அந்த பொண்ணால் அடையாளம் காட்ட முடியல. அதுக்கு பதிலாக யார் பண்ணாங்கிறத ஒரு சில களிமண்ணை வச்சு சிலை மாதிரி செஞ்சு காட்டுறாங்க, அவனோட முக அமைப்பை மட்டும். இது எப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃபேமிலி, அவங்க அப்பாவும் இந்த சிலைகள் செய்கிற பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ ஃபேமிலி வழியில் அவங்களுக்கு இந்த திறமை இருக்கும். அதை யூஸ் பண்ணி அவங்க பண்ணி இதை போலீஸ்கிட்ட காட்டுறாங்க. போலீஸ் பார்த்து இந்த உருவ அமைப்போட ஒத்திருக்க ஒரு குற்றவாளி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த குற்றவாளி மும்பையில் இருக்க மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். போலீஸ் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இந்த கேஸை கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. கோர்ட்டில் அந்த பணக்கார பையனுக்கு வாதாடுறதுக்காக ஃபேமஸான ஒரு வக்கீல் வராரு. அந்த வக்கீலை எதிர்த்து வாதாடுறதுக்கு இந்த பொண்ணுக்கு ஆதரவாக எந்த வக்கீலும் வரல. ஒரு சூழ்நிலையில ரொம்ப நாளாக அந்த வாதாடாம இருக்க ஹீரோவான மோகன்லால், அவரும் ஒரு வக்கீல், அவரு இந்த கேஸை எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருது. ஸோ அந்த கண்ணு தெரியாத பொண்ணுக்கு ஆதரவா மோகன்லால் இந்த கேஸை எடுத்து வாதாட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சிச்சா இல்லையா, மோகன்லால் இந்த கேஸை வின் பண்ணி கொடுத்தாரா இல்லையா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் நேரு. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சொல்லலாம் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா கேரக்டர்ஸும் படத்துக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்த பர்ஃபார்மன்ஸ் மூலம் நல்லாவே கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். மலையாள படங்கள்ல பர்ஃபார்மன்ஸுங்கிறது எப்போதுமே நல்லாவே இருக்கும். மோகன்லாலோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவர் ஆல்ரெடி சூப்பரான ஆக்டர். அவருக்கு இந்த கேரக்டர்லாம் அசால்ட்டாக பண்ணக்கூடியது. ஸோ அதே மாதிரி அசால்ட்டாக சிம்பிளாக அந்த கேரக்டரை நல்லாவே பண்ணியிருந்தாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கண்ணு தெரியாமல் நடித்த பொண்ணு, அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸ் தான் சூப்பர்னு சொல்லணும். அந்த பர்ஃபார்மன்ஸ்னால தான் அந்த கேரக்டர் மேலே நமக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் உருவானுச்சு. அந்த பொண்ணுக்கு எப்படியாவது நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஃபீலை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அந்த பொண்ணோட அம்மா அப்பா, அப்புறம் வக்கீலாக வர சித்திக், பிரியாமணி, மோகன்லாலோட அசிஸ்டண்டாக வர ஒரு கேரக்டர், மோகன்லால் இந்த கேஸில் இன்வால்வ் பண்ணுற ஒரு கேரக்டர்னு எல்லா கேரக்டர்ஸும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொன்னால் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வர சில சுவாரஸ்யமான விஷயங்கள். மோகன்லால் இந்த கேஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் பண்ண ஆரம்பிப்பார். அதை பிரேக் பண்ணுறதுக்காக அவர் கண்டுபிடிக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே போச்சுன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ்னு சொல்லணும்னா இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், அப்புறம் எடிட்டிங், இந்த 3 விஷயங்களும் படத்துக்கு பக்கபலமாக இருந்துச்சு. கோர்ட் ட்ராமா மூடை மெயின்டைன் பண்ணி படத்தை கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்கு இந்த 3 விஷயங்களும் சப்போர்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததாக படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட story and screenplay. Jeethu Joseph Mohanlal கூட்டணிங்கிறதுனால படம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாரி எண்ணத்தோட தான் நான் இருந்தேன். கிளைமேக்ஸில் ஏதாவது எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க 12th மேனில் எப்படி கொஞ்சம் ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் கொஞ்சம் ஏமாத்திட்டாங்க. ஏன்னா ஸ்க்ரீன் பிளேயில் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, பிளெயினான ஸ்க்ரீன் பிளே தான். ஈஸியாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஸ்க்ரீன் பிளே, அப்புறம் ஸ்டோரியும் ரொம்ப பார்த்து பழகின பழைய ஸ்டோரி. அதனால் இந்த 2 விஷயங்களும் புதுசாக எதுவுமே இல்லை. கிளைமேக்ஸில் கூட ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, ஆனால் அது அந்த அளவு சுவாரஸ்யமாகவும் நம்பகத்தன்மையாகவும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஓவராலாக சொல்லணும்னா ஜீத்து ஜோசப் மோகன்லால் கூட்டணியில் ரிலீஸ் ஆயிருக்க இந்த படத்தில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி இல்லைன்னா நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஏதாவது ட்விஸ்டோட இந்த படம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இது சாதாரண சிம்பிளாக ஸ்லோவாக போகக்கூடிய மலையாள ஸ்டைலில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு court room drama. Court room drama மலையாள மூவிஸில் நீங்கள் விரும்பி பார்ப்பீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.